சன் டிவி மற்றும் விஜய் டிவியில் வந்த தொடர்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்கிறவங்க தான் alya manasa. இவங்களோட ரசிகர்களை கவர்ந்து இப்போ ஒரு தகவலானது பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விஜய் டிவியில் வந்த ராஜாராணி சீரியல் மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் alya manasa. ஸோ ராஜாராணி சீரியலில் செம்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் இவங்க நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து ராஜாராணி சீசன் 2லையும் பார்த்தீங்கன்னா சந்தியாவாக இவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் சன் டிவியில் ஒளிபரப்பான இனியா சீரியல் மூலமாக இனியா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக சன் டிவி ரசிகர்களையும் கவர்ந்து மேலும் நல்லா பிரபலமானாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் இனியா சீரியல் முடிஞ்ச பிறகு இவங்களை எந்த ஒரு சீரியலுமே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி இவங்களோட ரசிகர்கள் யோசிச்சுட்டு வந்த நிலையில தான் ஒரு சந்தோஷமான விஷயத்தை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆல்யா மானசாவோட பிறந்த நாள், ஸோ அதை சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தன்னோட புது சீரியல் பற்றின அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஜீ தமிழில் வர ஒரு புது சீரியலில் தான் பார்த்தீங்கன்னா alya manasa நடிக்கிறாங்களாமா. ஸோ அந்த விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவி, அதுக்கப்புறம் விஜய் டிவி, இப்போது ஜீ தமிழ்லேயும் அவங்க நடிக்கிறாங்க. சீரியலோட பெயர் என்ன அப்படிங்கிறத பற்றி அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நியூஸ் ஒரு பக்கம் இருக்க, சிவகார்த்திகேயன் பற்றின ஒரு நியூஸ் ஆனது இப்போ வெளியாகியிருக்கு. சிவகார்த்திகேயன் நடிக்கிற மதராசி படம் குறித்தே தான் ஒரு அதிரடியான அப்டேட் வெளியாகியிருக்கு. அதாவது நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்க மதராசி படத்தோட இறுதிக்கட்ட காட்சிகளாக இலங்கையில் படமாக்கப்பட்டு வருதாமா. ஸோ கூடிய சீக்கிரமே பட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனோட மார்க்கெட் வேறு லெவலில் போயிருச்சு. ஸோ அவரோட ரிலீஸ் ஆகிற படங்கள் மிகப்பெரிய வசூல் சாதனைகளை நிகழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம்.